ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு வச்சு நச்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை ஒன்று செய்ய போகிறோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உருளைக்கிழங்கை நான் நல்லா தோல் சீவி வச்சுருக்கேன். இப்படி ரெண்டாக வெட்டிக்கலாம். பாதியாக இந்த மாதிரி வெட்டிப்போம். இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி வெட்டிட்டேன். இப்போ தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக அப்படி உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகிட்டு இப்போ இந்த தண்ணியெல்லாம் இருத்தி இதை நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம். இல்லை ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க உருளைக்கிழங்க பொரிச்சிக்கலாம். கடாயுடைய அகலத்தை பொறுத்து தேவையான அளவு போட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாதி அளவு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒன் சைடு பாதி அளவு வெந்துட்டு இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாதி அளவு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாதி அளவு வெந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் இதே மாதிரியே பொரிச்சிடலாம். இப்போ இதையும் ரெண்டு சைடு பாதி அளவு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் பாதி அளவு வெந்துட்டு இப்போ இதையும் எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு போர்டு ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு உரல் ஏதாவது எடுத்துக்கிடுங்க. இந்த அளவு லைட்டாக நச்சா போதும். இப்படி லைட்டாக நச்சா போதும். இந்த அளவுக்கு இப்படி நச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி நச்சிருக்கிறத மறுபடியும் அதே எண்ணெயில் போட்டுருவோம். மறுபடியும் அதே எண்ணெயில் போட்டு அதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம் கிறிஸ்பியாக. ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்க நல்லா லேசாக தட்டிட்டு பொரிக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ மீதி தட்டி வச்சுருக்கிறதையும் இதே மாதிரியே பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இதையும் ரெண்டு சைடு நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு போடுறதுக்கு மசாலா பொருட்களை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு எடுத்திருக்கேன், அதை ஒரு பவுலில் கொஞ்சம் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், 1/4 ஸ்பூன் சாட் மசாலா. இந்த ரெசிபிக்கு நிறைய மசாலா பொருட்கள்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஈஸியாக உடனே செஞ்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவும் ரெண்டு பக்கம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம இதையும் எடுத்து வச்சிடலாம். இதை ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மசாலாவை குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் அந்த மசாலா போடாமல் அப்படியே பொரிச்சு கொடுங்க, ரொம்ப கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸுக்கு ஒரு சூப்பரான ஒரு சாஸ் ஒன்று ரெடி பண்ணிடுவோம். இதுக்கு ஒரு கிண்ணத்தில் சில்லி சாஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துப்போம். இது கூடவே கொஞ்சமாக வெஜ்ஜு மைனஸ் கொஞ்சம் சேர்த்துப்போம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா க்ரீமியாக நல்லா சாஃப்டான ஒரு சாஸ் ஒன்று ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய நச்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிட்டு இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் ஸ்நாக்ஸ் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அப்படியே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.